எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்டர்நேஷ்னல் யோகா டேவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டே முதல்ல எப்போ ஆரம்பித்தாங்க? ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் யுனைடெட் நேஷன்ஸில் இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேங்கிறத ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து ஒரு ஒரு வருஷமும் ஜூன் இருபத்தொன்னாந்தேதி இன்டர்நேஷ்னல் யோகா டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். அதை பற்றின பெனிஃபிட்ஸு, யோகா பற்றின புரிதல் எல்லாருக்கும் ஏற்பட்டதுனால அதோட யோகாவை பற்றி எல்லாருமே மற்ற நாடுகளுக்கெல்லாம் பரப்ப ஆரம்பித்தாங்க. யோகானால் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, யோகா செய்யறதுனால மன அமைதி கிடைக்கும், அந்த மாதிரி அதோட நன்மைகள் எல்லாமே உலகம் முழுக்க பரப்ப ஆரம்பித்தாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் யோகாக்கான இனிஷியேட்டிவ் எடுத்தது நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான். எப்போனா ஒரு யூஎன் யுனைடெட் நேஷன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் போயிருந்தப்ப அங்கே ஒரு க்ரௌடு முன்னாடி அட்ரஸ் பண்ணுறப்ப இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அவர் கூட சேர்ந்து ஒன் செவன்ட்டி செவன் கண்ட்ரீஸ், நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகள் இதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் யோகா டேவை. அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக twenty first June two thousand ஃபிஃப்டீனில் all around the world, எங்கெல்லாம்னா நியூயார்க்கில், பாரிஸில், Beijing, Bangkok, Kuala Lumpur, Seoul, New Delhi, இந்த மாதிரி இல்லை நிறைய சின்ன கண்ட்ரீஸ் இருக்குது, பெரிய கண்ட்ரீஸ் இருக்குது. இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக June twenty one two thousand ஃபிஃப்டீனில் first international day of யோகாவை செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேவோட ஆரிஜின் பற்றி பார்க்கலாம், அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு. செப்டம்பர் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மோடி வந்து யூஎனில் ஒரு கான்ஃபரன்ஸில் அட்ரஸ் பண்ணிருக்கும்போது annual yoga day June twenty first அப்படின்னு சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அன்றைக்கி தான் நார்த்தன் ஹெமிஸ்பியர்லேயே ஒரு லாங்கஸ்ட் டே, நார்த்தன் ஹெமிஸ்பியரோட longest day June twenty one. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜூன் டுவெண்ட்டி ஒன்னுக்கு நிறையா நாட்டில் ஒரு சிக்னிஃபிகண்ட் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த ப்ரொப்போசலை தொடர்ந்து யூஎன், யூஎன்னா யுனைடெட் நேஷன்ஸ், எல்லா கண்ட்ரீஸோட ப்ரொப்போசலையும் அக்செப்ட் பண்ணி டே ஆஃப் யோகா அப்படின்னு ஒரு ப்ரொப்போசலை டிராஃப்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டென் ருபி காயின் இனிஷியேட் பண்ணுறாங்க. அது இனிஷியேட் பண்ணி அது வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டே ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் செவன்டீன் ஏப்ரலில் யூஎன்னோட போஸ்டல் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் பத்து ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணுறாங்க ஒரே ஷீட்டில். அது எதுக்கு இஷ்யூ பண்ணாங்க பத்து ஸ்டாம்ப் ஒரே ஷீட்லனா, இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் யோகா அப்படிங்கிறத மார்க் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான இன்னொரு ரீசன் ஏன் ஜூன் டுவெண்ட்டி ஒன்று வச்சுருக்காங்கன்னா, ஜூன் டுவெண்ட்டி ஒன் எப்படி நார்த்தன் ஹெமிஸ்பியரில் ஒரு லாங்கஸ்ட் டேவோ அதே மாதிரி சதர்ன் ஹெமிஸ்பியரில் அது ஷார்ட்டஸ்ட் டே.
இது வந்து தட்சிணாயனாக்கு அப்புறம் வர்றது. அதே மாதிரி குரு பூர்ணிமாக்கு அப்புறமா வர second full moon day. Hindu mythology படி ஆதி யோகி அப்போ தான் யோகா நாலேஜை மனிதர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதனால அவர் பேர் ஆதி குருன்னு பேர் வச்சாங்க. அதே மாதிரி first International Yoga Day June twenty one twenty ஃபிஃப்டீனில் ஆயுஷ் ministry அவங்க எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ணி முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர், it's means thirty five thousand nine hundred and eighty five people, அதில் பிரைம் மினிஸ்டர் மோடியும் சேர்ந்து எயிட்டி ஃபோர் நேஷன்ஸோட டிக்னிட்டரிஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா இருபத்தி ஓரு ஆசனா பண்ணாங்க தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு. இது எங்கே நடந்துச்சுன்னா ராஜ்பாத்தில் நடந்துச்சு. ராஜ்பாத் நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஹையஸ்ட்டு யோகா கிளாஸ் மாதிரி ஆனிச்சு. எயிட்டி ஃபோர் நேஷன்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி மற்ற சிட்டிஸ்லலாமும் இந்த டேவை செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி International Yoga Day twenty twenty five நேற்றுக்கு நடந்துச்சு. இதோட தீம் என்னென்னா yoga for one earth one health. அதில் என்ன சொல்கிறாங்க, யோகா வந்து ஒரு இண்டிவிஜுவலோட வெல்பீயிங் மட்டும் சப்போர்ட் பண்ணல, நம்ம பூமிக்கும் அது வந்து சப்போர்ட் பண்ணுது. அதுலேருந்து என்னன்னு புரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட இண்டிவிஜுவல் ஹெல்த்தும் என்விரான்மெண்ட்டோட ஹெல்த்தும் டீப்லி கனெக்டட், எல்லாமே கனெக்ட் ஆனது. அதுக்கு தான் இந்த தீம் வச்சுருக்காங்க, yoga for one earth one health. அதே மாதிரி யோகானால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. யோகா பண்ணுறதுனால என்னென்ன கிடைக்கும்? மன அமைதி கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். சைலன்ஸ் சிட்டிங்னு ஒன்று இருக்குது. டெய்லி ஒரு பத்து நிமிஷம் உட்கார சொல்கிறாங்க. அந்த பத்து நிமிஷம் நம்ம காலம்புற எழுந்திரிச்சோன்னு உட்காந்தோம்னாலே நம்ம மைண்ட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு பத்து சூரிய நமஸ்காரம் வச்சு பண்ணணும். சூரிய நமஸ்காரங்கிறது எப்போ பண்ணணும்? காலம்பரை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கு பேர் தான் சூரிய நமஸ்காரம். நேற்றுக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டேயில் ஒரு ஊரில் நூற்றி எட்டு நிமிஷத்தில் நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒன்றுங்கிறதுல நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் நூற்றி எட்டு நிமிஷத்தில் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களால அவ்வளோ பண்ண முடிஞ்சிருக்குன்னா அதுக்கு இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி நூற்றி எட்டு செய்யணும்னு இல்லை, ஒரு நாளைக்கு பத்து அந்த மாதிரி செஞ்சால் கூட போகிறோம்ல. அந்த மாதிரி செஞ்சோம்னாலே ஒரு நல்ல பீஸ் ஆஃப் மைண்ட், அந்த டே ரிலாக்ஸ்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இன்னிலேருந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானுமே யோகா கற்றுன்ருக்கேன். யோகா க சர்டிஃபிகேஷன் முடித்து யோகா சர்டிஃபைடுனாலாம். ஸோ நீங்களும் யோகா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி அந்த சைலன்ஸ் சிட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. நம்மளும் ஹெல்த்தியாக இருப்போம், மற்றவங்களும் ஹெல்த்தியாக இருக்க சொல்லுவோம். Thank you, tata, bye bye.